Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். வெண்கல குரலுக்கு சொந்தக்காரான பாடகர் சீர்காழி கோவிந்தராஜனின் பிறந்த தினம் இன்று. சீர்காழி கோவிந்தராஜனுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வலுத்து வருகிறது. கர்நாடக இசை பாடகரும் திரைப்பட பின்னணி பாடகருமான சீர்காழி எஸ். கோவிந்தராஜன் 1933ஆம் ஆண்டு ஜனவரி 19ஆம் தேதி மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ள சீர்காழியில் பிறந்தார். சென்னை தமிழ் இசைக்கல்லூரியில் சேர்ந்து இசை பயின்ற பாடகர் கோவிந்தராஜன் இசை மாமணி பட்டமும் சங்கீத வித்வான் பட்டமும் பெற்றார். 1951ஆம் ஆண்டு சென்னை மியூசிக் அகாடமியில் நடந்த போட்டிகளில் பாடகர் கோவிந்தராஜன் 3 தங்கப்பதக்கங்களை வென்றார். சங்கீத அகாடமி விருது, இசை பேரறிஞர் விருது, பத்மஸ்ரீ விருது உள்ளிட்ட பல விருதுகளை பாடகர் கோவிந்தராஜன் பெற்றுள்ளார். தெய்வ திருமணங்கள், அகத்தியர், ராஜராஜ சோழன் உள்ளிட்ட பல படங்களில் தனது அபார நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியுள்ளார். அகத்தியர் என்றாலே சீர்காழி கோவிந்தராஜன் தான் நினைவுக்கு வருவார். தன் இனிமையான வெண்கல குரலால் பாடி ரசிகர்களின் இதயங்களை கொள்ளை கொண்ட சீர்காழி கோவிந்தராஜன் 1988ஆம் ஆண்டு மறைந்தார். சீர்காழி கோவிந்தராஜன் மறந்தாலும் அவர் புகழ் என்றும் நிலைத்து நிற்கிறது. அவரது பாடல்கள் என்றும் காற்றில் நம் செவிகளில் வந்து பாய்கிறது. சீர்காழி கோவிந்தராஜனுக்கு மேலும் புகழ் சேர்க்கும் வகையில் அவரது பிறந்த ஊரான சீர்காழியில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக எழுந்துள்ளது.
என்னுடைய தந்தையார் பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிற நல்ல வேளையில் அவரது நினைவை போற்றுகின்ற அத்துணை செயல்களையும் செய்து வருகிற சீர்காழி ரசிகர்கள் என்றாலும் சீர்காழி நகரவாசிகள் என்றாலும் ஒவ்வொருவரும் ஒரு நினைவு மணிமண்டபம் என்பதை நான் மறக்கவில்லை, நீங்களும் மறக்க மாட்டீர்கள், அரசாங்கமும் நிச்சயம் மறக்காது. செய்ய வேண்டிய தருணத்தில் செய்ய வேண்டியதை தமிழுக்கும் தமிழிசைக்கும் நிச்சயம் தமிழக அரசு செய்வார்கள். அவங்க தானே செய்யணும், வேறு யார் செய்ய முடியும்? தமிழையும் தமிழரையும் தமிழ்நாட்டையும் தமிழ் பண்பையும் தமிழ் கலைகளையும் காக்க வேண்டிய கடமையை உணர்ந்தவர்கள் இருக்கின்ற சூழலில் இது நடந்தால் உலக மக்கள் அனைவருக்கும், உலகளாவிய தமிழர்கள் அனைவரும் போற்றி வணங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு செயலாக இருக்கும். மணிமண்டபம் மட்டுமல்லாது தருமையாதீனம் போன்றவர்கள் ஈடுபட்டு இதில் ஒரு பெரிய இசை கல்லூரி, இசை பல்கலைக்கழகமே சீர்காழியில் அமைக்க வேண்டும். தமிழிசை பல்கலைக்கழகம், தமிழ் கலைகள் பல்கலைக்கழகம் ஒன்று அமைந்தால், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எப்படி இசைத்துறையை வைத்து பல்கலைக்கழகம் தொடங்கி அது பல்வேறு பிரிவுகளாக வளர்ந்ததோ, அதே போல இந்த பல்கலைக்கழகம் முழுமையாக தமிழுக்கும் தமிழிசைக்குமான பல்கலைக்கழகமாக அமைய வேண்டும் என்பதை எனது வேண்டுகோளாக வைக்கிறேன்.